Vijay கடைசியாக நடித்து வரும் ஜனநாயகன் திரைப்படம் விறுவிறுப்பாக படப்பிடிப்பு நடந்து வருகிறது. இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்கள் வெளியாகி ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தன. அதனைத் தொடர்ந்து விரைவில் ஷூட்டிங் முடித்துவிட்டு அரசியலில் முழு கவனம் செலுத்த இருக்கிறார் விஜய். இந்த படம் அரசியல் கலந்த கமர்ஷியல் படம் என்பது உறுதியாகிவிட்டது. இந்த படத்தின் இரண்டாவது போஸ்டரில் விஜய் சாட்டையுடன் போஸ் கொடுத்திருப்பது ரசிகர்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றது. இந்த போஸ்டரை பார்க்கும்பொழுது எம்ஜிஆர் உடன் ஒரு சிலர் ஒப்பிட்டு பேசி இருக்கின்றனர். இந்த படத்திலிருந்து தொடர்ந்து சர்ப்ரைஸான அப்டேட்டுகள் வெளியாகி வருகின்றன. சமீபத்தில் இந்த படத்தில் ஸ்ருதிஹாசன் இணைந்துள்ளதாக ஒரு சில தகவல்கள் வெளியாகியிருந்தன. ஏற்கனவே இந்த படத்தில் பூஜா ஹெக்டே ஹீரோயினாக நடிக்கிறார். இதனால் ஸ்ருதிஹாசன் வேறொரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே விஜய் மற்றும் ஸ்ருதிஹாசன் இணைந்து புலி படத்தில் நடித்திருந்தனர். இந்த நிலையில் இன்னொரு ஸ்பெஷலான அப்டேட் வெளியாகி ரசிகர்களை ஆச்சரியப்பட வைத்திருக்கிறது. இந்த படத்தில் பாடல் காட்சிகளை மிகவும் சிறப்பாக கொடுப்பதற்கு அனிருத் கடினமாக உழைத்து வருகிறார். இந்த படத்தில் ஏற்கனவே 3 பாடல்கள் இசையமைத்து கொடுத்திருக்கிறார். ஒரு பாடலை விஜய் பாடியுள்ளதாக ஏற்கனவே செய்தி வெளியானது. இன்னொரு முக்கியமான பாடலை Dhanush பாடியிருப்பதாக சில தகவல்கள் வெளியாகி வருகின்றன. Dhanush மற்றும் அனிருத் கூட்டணியில் பல பாடல்கள் வெளியாகி ஹிட் அடித்துள்ளன. அதே போல வாரிசு படத்தில் விஜய்க்காக சிம்பு ஒரு பாடலை பாடியிருந்தார். அதனை போல இந்த படத்திலும் Dhanush ஒரு பாடல் பாடியிருக்க வாய்ப்பிருக்கலாம் என கூறப்படுகிறது. விஜயின் கடைசி படம் என்பதால் Dhanush பாடியிருக்க வாய்ப்பிருக்கலாம். இதனை பற்றி அதிகாரப்பூர்வ செய்தி வெளிவந்தால் ரசிகர்களுக்கு மிகுந்த கொண்டாட்டம் உறுதி.